பார்ட் டூ இந்த படத்தில் நடிக்க போகும் அந்த நடிகை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சோ வாங்க பார்க்கலாம். கோடி ராமகிருஷ்ண இயக்கத்தில் அனுஷ்கா, சோனு சூட், குட்டி அருந்ததி, திவ்யா நாகேஷ், மனோரமா நடித்த அருந்ததி. அப்பத்திலிருந்து எப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா பயத்துக்கு பஞ்சமே இருக்காது. சோ அதுவும் இந்த பசிப சொல்ல டைலாக் இருக்கு, அடியே ஜக்கம்மா, சோ உண்மை விட மாட்டேன்னு சொல்ற அந்த டைலாக் எல்லாம் அது கேட்டவொடனே பாதி பேர் யூரினே போயிடுவாங்க. ஏன்னா அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பயம் தீர போட்ட கூட அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு படம் வந்து. சோ திரும்ப பன்னெண்டு சோ திரும்ப பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை பார்ட் டூ எடுக்க போறாங்க. சோ இந்த படத்தை டேரக்ட் பண்ண போறது ராஜமோகன் டேரக்ட் பண்ண போறாரு. சோ அது மட்டும் இல்லாம சோ இந்த படத்தை தயாரிச்சு யாருன்னு பார்த்தா சுபாஷ் காரன் தயாரிச்சிருக்காங்க. அருந்ததி பார்ட் டூ இசையமைப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ஏ ரகுமான் தான் இசையமைக்கிறாரு. சோ சரி, அருந்ததி பார்ட் டூ நடிக்க போகும் ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா குட்டி அருந்ததி திவ்யா நாகேஷ் தான் நடிக்க போறாங்கம்மா. ஸோ அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்களே நினைக்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.